இக்கத்துல வச்சுட்டு வந்திருக்கிறியா, இல்ல பக்கத்துல கூட்டிட்டு வந்திருக்கிறியா? போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸை பார்த்தா வெக்கத்தை வித்துட்டு வந்துட்ட போல இருக்கு.
போங்க சார், நீங்கள் என்னை கிண்டல் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா எனக்கு வெக்க வெக்கமாக வருது.
இனிமேல் இங்க வரும்போது வெக்கத்தை வெளியிலேயே விட்டுட்டு உள்ள கதவை தாள் போட்டு வந்துரு. போகும்போது கூட்டிட்டு போயிரு.
ஆமாம் சார், இன்னைக்கு ஷூட்டிங் இல்லையா?
இன்னைக்கு என்ன என்ன ஒன்னி தினமும் ஒத்திகைதான்.
அப்போ ஷூட்டிங் எடுக்க போகிறது இல்லையா? ஒத்திகை தானா?
ஆமாம்மா, நீ சரின்னு சொன்னா இப்பவே ஆரம்பிச்சிட வேண்டிதான். இன்னைக்கு நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் நைட் சீன் தான்.
என்னது ஃபர்ஸ்ட் நைட் சீனா? என்ன சார் சொல்கிறீங்க? சார் ஏதாவது நடிக்க வைங்க சார்.
ஏதோ ஒன்றா இங்கே பாரு, இந்த க லைட்டையெல்லாம் அணைச்சிட்டு மேக்கப் லைட்டை போட்டு அந்த ஆட்டோமேட்டிக் கேமரா இருக்குல்ல, அதை கழட்டி விட்டுட்டு நாம் ரெண்டு பேரும் மட்டும் நடிக்க.
ஆ ம்.